ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் முதல் ஒரு விஷயத்த வந்து எங்கள் அப்பா கிட்டே நான் சொன்னேன், நீங்கள் பார்க்குற மாப்பிள்ளை என்னோடய ஜாபுக்கு எல்லா வகையிலையும் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும்ப்பா. நீங்கள் நினைக்கிற மாதிரி என்னை கல்யாணத்தப்பெல்லாம் வேலைக்கு போகக்கூடாதுன்னெலாம் சொல்கிற மாதிரியான ஆளாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் எனக்கு அது தேவை கிடையாது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேம்மா, நீ அதை நினச்சி ஏன் கவலைப்பட்டுட்ருக்க, அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், நீ அதெல்லாம் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, நான் எல்லாத்தையும் வந்து இது எப்படி என்னங்கிறது மாதிரி நான் அதுக்கு ஏற்ற மாதிரி நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னோடனே, சரி ஏதோ சொல்கிறீங்க, இருந்தாலும் உங்களுக்கு அது வந்து சரியாக இருக்குது இல்லைங்கிறத தாண்டி நம்மளுக்கு அது கரெக்டான வேலை நம்மளுக்கு வேணுங்கிறது தான் நான் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் யோசிக்காதீங்க, எந்த இதாக இருந்தாலும் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து சரி பண்ண முடியுதோ இல்லையோ அதுக்கான தருணங்களை வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த இதில் நம்ம போயிட்டுருக்கணுமா. இப்போ நீ வேலை பார்க்குற அதெல்லாம் ஓகே தான், இருந்தாலும் உனக்கு நல்ல ஒரு வரன் வர்றப்போ அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். நீ அப்படி இப்படின்னு எல்லாத்துக்கும் வந்து எடக்கு முடக்கா பேசக்கூடாது அப்படின்னோடனே, இல்லைம்மா இல்லைப்பா நான் அதெல்லாம் நான் சொல்ல வரல உங்கள்கிட்ட, எதுக்காக இருந்தாலும் நீங்கள் வந்து பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்த எடுத்துக்கிறோம், அதை நம்ம வந்து சரியாக செய்கிறோமா செய்யலையா, அதுதான் நம்மளுக்கு ஒரு சரியான ஒரு பக்குவத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் எனக்கு புரியுதுமா, புரியாமலாம் கிடையாது, இருந்தாலும் அந்த நேரத்தில் அது வந்து நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான டைமிங்கிறது வேணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சோன்னே, சரி சரி அதெல்லாம் நாங்கள் புரிஞ்சுக்கிறோம், புரியாமலாம் இல்லை, இதுக்கும் அதுக்கும் போட்டு நீங்கள் வந்து எதுவும் வந்து இக்னோர் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல வேலை வந்து நம்ம செஞ்சனாலே போதுமா, நான் பார்க்க வர சொல்கிறேன், நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து 2 பேர் வரேன்னு சொல்லியிருக்காங்க, வந்து அவங்க அத்தையா யாருன்னு தெரியலை, அவங்க அம்மா வந்து ஊரில் இருக்காங்களாம், அவங்க அத்தை தான் இங்கே இருக்காங்களாம், அவங்க வரேன்னு சொல்லியிருக்காங்க, வந்துட்டு பார்க்கட்டும், பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சி பண்ணிச்சுன்னா நம்ம மேற்கொண்டு பேசுவோம், இல்லைன்னா நம்ம வேலையை நம்ம பார்க்கலாமா, நீ அதை நினச்சிக்கிட்டு எதையும் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னோடனே, இல்லை இல்லை குழப்புறதுக்கெல்லாம் அதில் ஒரு வேலையும் இல்லைம்மா, எந்த நேரத்தில் நம்மளுக்கு எது எதுக்கான விஷயத்த வந்து நம்ம பார்க்குறதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, சரி அதெல்லாம் நான் வந்து எதாக இருந்தாலும் நான் வந்து முடிவெடுத்துக்கிறேன், முடிவெடுத்து அதை நம்ம என்ன பண்ணணுமோ அதை நம்ம பார்த்துக்குவோம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் சரியாக செய்ய முடியிற விஷயங்கள் வந்து நம்மளுக்கு சரிதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் வந்து அடுத்தடுத்த கட்டத்தை பார்த்துக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் ஓகே தான் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது நாங்கள் எதையுமே வந்து ஒரு இதாக இது பண்ணலை, முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்மளுக்கு பார்த்து இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை நாங்கள் வந்து முடிவெடுத்துக்கிட்டோம்.
அதுக்காக நாங்கள் யாரையும் வந்து கொலை பண்ணலை, செய்யலை. எதாக இருந்தாலும் நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம இது பண்ணிக்கிறதுக்கான தருணங்களை வந்து நம்ம வாழ்க்கையில் எடுத்துகிட்டு போனோம்னாலே நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் அதையும் இதையும் போட்டு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை, பார்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு இது சரி அது சரின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முக்கியமான ஒரு இதை வந்து நம்மளுக்கு அடுத்த கட்டத்தில் எடுத்துகிட்டு போகிறதுக்கான இதுங்கிறது நமக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படிங்கிறப்போ நான் அதெல்லாம் மனசை போட்டு நான் ஒன்றும் இது பண்ணிக்கலை. இந்த நேரம் இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கல. எதுக்காக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு விஷயத்த வந்து இது பண்ணிக்கிறதுக்கான தருணங்கள்ங்கிறது நமக்கு வேணும் அப்படிங்கிறத தான் நான் வந்து முக்கியமாக நினச்சேனே தவிர வேறு வேறு விஷயங்கள வந்து நம்ம வந்து முக்கியமாக நினைக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து.